நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு பல்வேறு விதத்தில் நம் குடும்பங்களின் மத்தியில் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைவியாக பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இறை இரக்கத்தின் வெளிப்பாடு நிறைவாய் கிடைத்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் தொடக்க நூலின் வார்த்தைகள், ஈசாக்கு ரபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார் என்கிற வார்த்தையின்படியாக கணவன் மனைவியினுடைய அன்பிற்கு இணையாக கடவுளுடைய அன்பு நமக்கு இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கிறது. இந்த அன்பின் ஆழத்தில் நாம் பயணித்து இறை திட்டத்தை அறிந்து கொள்ள நாமும் இணைந்து மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
இன்று திருப்பாடல் 106 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். கடவுளுக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர் எல்லா விதத்திலும் நல்லவராயிருக்கிறார். நம்மிடத்திலே நன்மைத்தனங்கள் பெருக அவர் உதவி செய்கிறார். அவரை புகழுகிற போது நன்மைகளின் ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். ஆகவே நன்றியோடு ஆண்டவரை துதித்து போற்றுவோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவரின் வலிமைமிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர்தம் புகழை யாரால் விளம்பக்கூடும் என்கிற இந்த வார்த்தை. கடவுள் நல்லவர், அவர் நன்மைகளின் ஊற்றாயிருக்கிறார் என்று நாம் சொல்லுகிற போது அவருடைய நன்மைத்தனத்தை யாரும் விவரிக்க கூட முடியாத அளவுக்கு அவருடைய நல்ல உள்ளம் பரந்து கிடக்கிறது. விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே இருக்கிற தூரத்தை போல அவருடைய நல்ல இதயமும் பரந்து விரிந்து கிடக்கிற ஆற்றலாய் இருக்கிறது. இதே உணர்வை கடவுள் நமக்கும் தந்து வாழ்விக்கிறார். அதை உணர்ந்து நாமும் அவரைப் போல நல்லவராக இருக்க மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
நீதி நெறி காப்போர் பேறு பெற்றோர், எப்போதும் நேரியதை செய்வோர் பேறு பெற்றோர் என்கிற வார்த்தை. கடவுள் நீதி நெறியின்படி அவர் கடவுளாயிருக்கிறார். எப்பொழுதும் நேரியதை செய்தே அவர் கடவுளாயிருக்கிறார். அன்பு செய்வதனால் ஒரு நாளும் அவர் தன் நீதியிலிருந்து தவறுவதில்லை. நாமும் இத்தகைய நீதியை பெற்று மகிழ்ந்து வாழ கடவுளுக்கு சான்று பகர மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தை, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற அந்த வார்த்தையின்படியாக எங்கள் அனைவரையும் நீரே நிறைவாக்கி வழி நடத்தும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.